அடுக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். உடல் ரீதியா அவ்வளவு கேடுகளையும், வாயில வர்ற புற்றுநோய்க்கு முக்கியமான காரணமே புகையில தான் என்று சொல்கிறார்கள். வகை வகையான புற்றுநோய் இருக்கிறது, கேன்சர். அப்ப அந்த மாதிரி புற்றுநோயை உண்டாக்கக்கூடியதாக தெரிந்து கொண்டு இதை வந்து ஒருத்தன் செய்யறான். ஏன்டா செய்யற, என்னத்துக்குடா செய்யறேன்னு கேட்டா, ஆஹ் செய்யறேங்கிறான். அட உனக்கு கேடு கேடு செய்யத்தான் செய்யுங்கிறான். அப்ப கேடு செய்யும்னு தெரிகிறது, அது நல்லது இல்லைன்னு தெரிகிறது, விட மாட்டேங்கிறான். என்ன விஷயம்? கேடு செஞ்சதை நம்ம தொடக்கூடாதுன்னு அவனுக்கு சொல்லிக் கொடுக்கப்படல. கேடு செஞ்சாலும் நான் செய்யத்தான் செய்வேன், எனக்கு எவ்வளவு பெரிய அநியாயத்தை அது பண்ணினாலும் நான் அதை விட மாட்டேன்னு சொன்னா அடிப்படை தானே தப்புன்னு விளங்குது. அப்ப மக்களை நம்ம எப்படி எந்த மாதிரி அடிப்படையில் உருவாக்கணும் சமுதாயத்தை? மக்களே, நீங்கள் எந்த ஒரு காரியத்தை ஒரு ஒரு கடையில போய் உணவுப் பொருளை சாப்பிட போனால் கூட அதுல ஏதாவது கேடு கலந்திருந்தா அதை நீங்க சாப்பிடாதீங்கன்னு ஒதுங்கி வரணும் இஸ்லாமியனுடைய கடமை. அப்ப அந்த அளவுக்கு கேடு செய்ய, இதை விடுங்க, புகையிலே விடுங்க. இப்ப நவீனமா அந்த அஜினமோட்டோன்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறான். இதுல உணவுப் பொருளை கலந்தா அது சரியில்லை, கேடு செய்யுதுன்னு சொல்றான். ஸ்வீட் மாஸ்டர் கொண்டு வந்திருக்கிறான். அதை கொண்டாந்து கடையில கலந்து சர்பத்து கிருபத்தெல்லாம் போட்டு நம்மளை ஏமாத்தி விற்கிறாங்க. அதுகளையெல்லாம் நம்ம பயன்படுத்தணுமையானால் நமக்கு அது கேடு தரும்னா அதை பயன்படுத்தக்கூடாது. ஸ்வீட் மாஸ்டர் பேர்ல இருந்தாலும் அதை நீ பயன்படுத்தாத, அதை யூஸ் பண்ணக்கூடாது. அஜினமோட்டோ அது யூஸ் ஏன், அதெல்லாம் கெடுதி நல்லா தெரிகிறது. அப்ப மனிதனுக்கு கேடு செய்யக்கூடிய எத்தனை குளிர்பானங்கள் இன்னைக்கு போடுறான். பூச்சிக்கொல்லி மருந்து எல்லாம் போட்டு என்ன செய்யறான், அதை குளிர்பானம் விற்கிறான். அது நல்ல விஷயமே கிடையாது. பல தடவை சோதனையில நிரூபிக்கப்பட்டு கண்டுபிடிச்சான். நம்ம நாட்டிலேயே கண்டுபிடிச்சான். சோதனை செஞ்சு பார்த்தா குடி குடிக்கக்கூடிய குளிர்பானங்கள்ல வயல்களுக்கு பூச்சிகளை கொல்வதற்கு அடிப்ப பூச்சி மருந்து, அந்த பூச்சி மருந்தை கலந்திருக்கிறான். ஏன் கலந்திருக்கிறான்? இந்த பூச்சி மருந்து கலக்காம அந்த பானத்தை விட்டா, பூச்சி மருந்து கலக்காம அந்த தண்ணியை கொண்டு போய் மார்க்கெட் பண்ணுனா அந்த தண்ணியை கடையில வச்சு விற்கிறான்ல, மூணு நாள்ல இந்த தண்ணி கெட்டு போயிடும். தொடர்ச்சியா ஒரு பத்து நாள் ஒரு மாசம் வச்சு விற்க முடியாது. அப்ப அந்த கிருமிகள் உண்டாகாம இருக்கணும்னு சொன்னா அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை கலந்தா தான் அவன் தயாரிக்கிற பொருள் ரெண்டு நாள்ல விற்காட்டா கூட ஒரு மாசத்துல விற்கிற அளவு கெட்டு போகாம இருக்கு. அவனுடைய மார்க்கெட்ல விற்கக்கூடிய அந்த பொருள் கெட்டு போகாம இருக்கிறதுக்காக வேண்டி என்னத்தை செய்யறான்? எல்லா பெரும்பாலான குளிர்பானங்கள் இயற்கையான பழரசங்களை தவிர இந்த மாதிரி செயற்கையாக தயாரிக்கப்படுகிற குளிர்பானங்கள் எல்லாம் நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருப்பதற்காக வேண்டி அவன் வந்து பூச்சி மருந்தை அடிச்சு பாராளுமன்றம் வரைக்கும் பிரச்சனையாகி அப்புறம் பொசுக்குன்னு விட்டாங்க. என்னத்தை விட்டாங்க? என்னத்தை கொடுத்தானோ என்னத்தை வாங்கினானோ அந்த இது அப்படி போச்சு. அன்னைக்கு விற்பனை ஆகிட்டு தான் இருக்கிறது. அவனுக்கு சட்டம் போட்டானா, பூச்சி மருந்து போடக்கூடாதுன்னு உத்தரவு போட்டானா, அதுக்கு கேரண்டி ஏதாவது கொடுத்தானா கொடுக்க கிடையாது. அப்ப என்ன பார்க்கணும்? ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும்? இவங்களெல்லாம் தடுப்பாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்காதியே. எவனும் உங்களுக்கு போதைப் பொருளை தடுக்க மாட்டான், எவனும் புகையிலை பொருளை தடுக்க மாட்டான், எவனும் உங்களுக்கு கேடு செய்யக்கூடிய எந்த ஒரு பொருளையும் தடுக்க மாட்டான். உங்களை நீங்க தான் தடுத்துக் கொள்ளணுங்கிறதுக்காக Islam அடித்தளம் போடுகிறது. உன்னை நீங்க லா துல்கூபி ஐதீக்கும் இல்ல தகுலுக்கா, உங்க கையை கொண்டு உங்களை அழிச்சுக்கிறாதீங்க.
உங்க கையை கொண்டு உங்க கண்ணை குத்தாதீங்க என்கிற ஒரு நிலைப்பாட்டை Islam எடுத்து வைத்து எல்லாரையும் முஸ்லிமை பாதுகாக்குது. இந்த மாதிரி காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. அதோட இந்த புகையிலை பொருள்களை பயன்படுத்தல இன்னொன்னையும் பார்க்கணும். இதை பயன்படுத்தினான பல்லெல்லாம் கரை பிடிச்சு போய், உதரெல்லாம் கருத்து போய், அதெல்லாம் கூட இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதன் வந்துங்க வகை வகையா சாப்பிடுறான்ல, வகை வகையா எதுக்கு சாப்பிடுறான்? என்னத்தை சாப்பிட்டாலும் பசி அடங்கிரும். பிரியாணி அந்த வேலையை தான் செய்யும். அதே மாதிரி பழைய சோத்தை சாப்பிட்டாலும் அதான் செய்யும். ஒரு பிஸ்கெட்டை வாங்கி வயிறு நிறைய சாப்பிட்டாலும் அதுவும் பசியை அடக்கி விடும். அப்ப பசியை அடக்குவதற்கு எந்த உணவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்ப மனுஷன் திங்க ருசிக்குத்தான் பல நாக்குக்கு தான் போட்டு கேட்கறான். நாக்கு கடந்து போயிட்டு அப்புறம் என்னங்கிறான், எல்லாம் ஒண்ணுதானே. நாக்கை விட்டு கடந்துட்டு உள்ளத போச்சுன்னு சொன்னா பிரியாணி ஒண்ணுதான், சாதா சோறு ஒண்ணுதான், ரொட்டியும் ஒண்ணுதான், சப்பாத்தி ஒண்ணுதானே உள்ள போயிட்டா. அப்ப இந்த வெரைட்டிகளை வந்து விரும்புறதுக்கு முக்கியமான காரணமா எது இருக்கிறது? நம்முடைய நாக்கு தான். நாக்குல வச்சோம்னா ஒரு ஒரு விதமாக ஒரு இன்பம் கிடைக்குதா? அந்த இனிப்பு, அந்த சுவை, அந்த இறைச்சியுடைய டேஸ்ட், இதுகளெல்லாம் அந்த நாக்குல படும்போது அந்த மூளைக்கு மெசேஜ் போகுதா? அந்த மூளை அப்படி சந்தோஷப்படுது, ஆ நல்லா இருக்குது, அவ்வளவு தானே தவிர உள்ள சரக்கு எல்லாம் ஒண்ணுதான். இன்னும் சொல்ல போனா ரொம்ப ருசியா உள்ள சாமான்லாம் உள்ளக்க போய் ரொம்ப கேடு பண்ணு, ருசி கம்மியா உள்ள சாமான்லாம் அதிகமா கேடு பண்ணாது. என்ன கொழுப்பு இதெல்லாம் ஜாஸ்தியா இருந்தா உள்ளக்க போய் பிரச்சனையாகி போயிரும். அப்ப அப்படிலாம் இருக்கலாம் இல்லையா? இந்த புகையில பிடிக்கிறான் பாருங்க, புகை பீடி சிகரெட் குடிக்கிறானே, இவனுக்கு நாக்கு மரத்து போயிரும், நாக்கு ருசியை கண்டுபிடிக்காது. பாருங்க, ஒரு பொருளுடைய உண்மையான டேஸ்ட் தெரியாது. எதை எடுத்தாலும் அதுல ஒரு கசப்பு, காய்ச்சக்காரனுக்கு கசப்பா இருக்குமே, காய்ச்சல்ல ஜுரம் ஆயிட்டான்னு சொன்னா சுடு கஞ்சியை குடிச்சாலும் அவனுக்கு கசப்பா தெரியும். ஏன்? கஞ்சியில கசப்பு இல்ல, நாக்குல தான் கசப்பு இருக்கிறது. அது நம்ம குடிச்சா கசக்காது, அவனுக்கு மட்டும் தான் கசக்கும். அந்த காய்ச்சக்காரனுக்கு இருக்கிற நாக்கு எப்படி அந்த சுவை நரம்புகள் பாதிக்கப்பட்டு போய்விடுகிறதோ அந்த மாதிரி இந்த புகையிலையில அடிச்சு பழகி பழகி இழுத்து இழுத்து பழகின பிறகு நாக்குடைய அந்த சுவைகளை உணரக்கூடிய மெல்லிய நரம்புகள் இருக்கிறத அவைகள் மரத்து போய் அதுக்கு இனிப்பையும் ஒழுங்கா கண்டுபிடிக்க முடியாது. இனிப்புங்கிற தெரியும், இனிப்புன்னா என்னவோ அதை சொல்லாது. பார்வையில பார் மங்களா உள்ளவனுக்கு தெரியுமா இல்லையா? ஏதோ ஒரு ஆள் வர்ற மாதிரி தெரியும், கருப்பா சாப்பாடு தெரியாது. ஒரு நூறு பார்த்து மாடா கூட இருக்கலாம், ஆடா கூட இருக்கலாம். அந்த மாதிரி கண் பார்வை கம்மியா உள்ளவன் எப்படி ஏதோ ஒரு பொருள் என்கிற மாதிரி பார்ப்பானோ அந்த மாதிரி தான் உன்னுடைய நாக்குகள். அப்ப எவ்வளவு இன்பத்தை இழக்கிறோம். இந்த நாக்குக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பல வகை பல வகையான ருசிகளையும் உணரக்கூடிய தன்மை அழிஞ்சு போய்விடும். இன்னும் சொல்ல போனா இந்த ருசியை அல்லாஹ் நாக்கு கொடுத்ததுக்கு தெரியுமா? நாக்கு இல்லாம என் உருட்டி விட்டு உள்ள தள்ள வேண்டியது. அப்படி படைச்சிருக்கலாம்ல அல்லாஹ். ஆடு மாட்டுக்கு தான் கை கால் இல்ல, கை இல்ல, ஒண்ணும் செய்ய முடியாது. நமக்கு தான் கை இருக்குதுல, நாக்குங்கிற ஒரு அமைப்பு இல்லாம உருட்டி உள்ள தள்ள வேண்டியதானே. தள்ளுனா நமக்கு இழுக்காது.
அதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான், அதை நம்ம விரும்பணுமா, மூளை ஒத்துழைக்கணுமா, நல்லா தான் இருக்குது. அதுக்கு தான் இந்த நாக்கு. இந்த நாக்கு வேலை என்னது, இந்த ருசியில எல்லாம் பாரு நல்லா இருக்கிற உள்ள தள்ளுப்பா அப்படின்னு சொன்னா தான் நமக்கு தேவைக்கு மேல கூட நல்லா இழுத்துக்குருவோம், உடம்பு நல்லா பாடியா போவோம், சத்தெல்லாம் கிடைக்கும். அப்ப அவ்வளவு பெரிய விஷயம் அந்த நாக்கில் அமைஞ்சிருக்கும் பொழுது அதை வந்து இந்த போதை பொருள்னா நாசமாக்குறானா இல்லையா, புகையிலை பொருள்னால அதை நம்ம பார்க்கிறோம். அவன் மனுஷனை கேடு செய்யுது. சூது விளையாடுறான், Quran ல மதுபானத்தோட சேர்த்து சூதாட்டத்தை Islam சொல்லுகிறது. நீ சூது விளையாடாத, ஏன் உழைச்சி சம்பாதிக்கலாம். இந்த குறுக்கு வழியில சூதாட்டம்னு சொல்லி போனீங்கன்னு சொன்னா அதுல சண்டையில தான் முடியும், வம்புல தான் முடியும், உன்னை சோம்பேறியா ஆக்கும், உழைச்சி சம்பாதிக்கிற சிந்தனையை கெடுக்கும். நீ பாடுபட்டு உழைச்சிக்கிட்டே இரு, இறைவன் தர வேண்டிய விதத்துல தருவான். சூதாட்டத்தை பணத்தை வச்சு அவனையும் பணத்தை வச்சு அதை கண் மூடி சில காரியங்களை செஞ்சு இது உனக்கா எனக்கான்னு போட்டு குழுக்கள் போட்டு செய்யாதீங்கப்பா, இதெல்லாம் அநியாயமான ஒரு வேலைன்னு சொல்லி அந்த சூதாட்டத்தையும் Islam வந்து சொல்லி காட்டுகிறது. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி நம்முடைய உடலை எடுத்துக்கொண்டோமே ஆனால் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த உறுப்புகளை அதுக்கு தகுந்தவாறு நம்ம பேண வேண்டும். அதுக்கு இந்த ஒட்டுமொத்த உடம்புக்கு கேடு வரக்கூடாதுங்கிற மாதிரி நாக்க பேணுறோமா இல்லையா? உங்களுடைய கண்களை நீங்க பாதுகாக்கணும். Islam சொல்லுகிறது, சில விஷயங்கள் உனக்கு கண்ணுக்கு கேடு என்று தெரிந்தால் நீ அதை விட்டுறணும், ஹராம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரிதான். ஒரு TV இருக்கிறது, TV யில் நல்ல பயானத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க, அதுக்கான உத்துக்கிட்டு ஏழு மணி நேரம் பார்த்தா உருப்படுமா? அப்ப கண்ணு கண்ணுக்கு என்ன செய்யுது? அந்த லைட்ல இருந்து TV யில இருந்து அதிக வெளிச்சம் அந்த நேருக்கு நேரம் கண்ணை நோக்கி பாயும் பொழுது அதையே குறுகுறுன்னு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அதுல பார்க்கப்படக்கூடிய செய்திகள் நல்லதா இருந்தா கூட, நான் கெட்டதா இருந்தா வேற வேற பாதிப்பு சேர்த்து ஏற்படும், நல்லதா இருந்தா கூட ஒரு முஸ்லீமுக்கு என்ன கடமை? அவன் அவனுக்கு யாரும் அறிவுரைலாம் சொல்ல வேண்டியதில்லை. அவன் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பார்க்கணும், இது செய்யறமே சரியா, இது நம்மளை பாதிக்குமா, கண்ணை பாதிக்குமா, மூக்கை பாதிக்குமா, காதை பாதிக்குமா, கையை பாதிக்குமா, உடம்பை பாதிக்குமா, மூளையை பாதிக்குமான்னு ஒவ்வொரு விஷயத்தை அவன் செய்யும் பொழுது நம்மளை இப்படி ஒரு ஒரு சமுதாயத்தை எப்படி இறைவன் பக்குவப்படுத்தலாம் பத்தியலா? ஏன்னா அரசாங்கத்தை நம்பி ஒண்ணும் செய்ய முடியாது. அவன் வியாபாரியா போயிட்டான். மக்களை வந்து தங்களை தாங்களே தான் காப்பாற்றிக் கொள்ளணும். தங்களை தாங்களே காப்பா காப்பாற்றிக் கொள்வதாக இருந்தால் அதுக்கு தகுந்தவாறு ஒரு அடித்தளத்தின் மீது அவர்களை வந்து கட்டி எழுப்பணும். அப்படிங்கிறதுக்காக Islam என்ன பண்ணுது, உனக்கு கேடு தரதை செய்யாதே. அப்ப கண்களை கொண்டு இப்படி உருகுண்டு பார்த்து கொண்டிருப்பது, எப்ப பார்த்தாலும் TV யும் கண்ணுமாவே இருக்கிறான், பாக்குறமா இல்லையா? அட புஸ்தகமே படிக்கிறோம், படி, புஸ்தகமே படிச்சுட்டு இருந்தா மத்த கண்ணுக்கு பாதிக்குமா இல்லையா? அதுக்கு ஓய்வு வேணுமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நம்ம பாக்குறோம், நின்று வணங்கிக்கிட்டே இருக்கிறார் ஒருத்தர் ராத்திரி பூரா முழிச்சுக்கிட்டு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இன்னலி ஐனிக்கு அலைக்க ஹக்கா, இந்தப்பா உன் கண்ணுக்கு செய்யற கடமை இருக்கு, நீ இறைவனை தான் வணங்குற, நீ ஒண்ணு கஞ்சா கஞ்சா குடிக்கல, தப்பு தண்டா ஒண்ணும் பண்ணல, நீ செய்யற காரியம் நல்ல காரியம் தான் செய்யற, ஆனா உன் கண்ணு முழிச்சுட்டு இருந்தா என்ன ஆகும்? கண்ணு தூக்கத்துக்கு கெஞ்சிதா இல்லையா உன்ட்ட? அப்ப நீ என்ன பண்ணணும்? இன்னலி